الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، وسبحان الله وبحمده بكرة وأصيلا. لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون. لا إله إلا الله وحده صدق وعده ونصر عبده وأعز جنده فهزم الأحزاب وحده. لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأتموا الحج والعمرة لله، صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் பெயரால் எனது உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய நேர்வழியை பின்பற்றி நடந்த அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை கொண்டு இந்த உன்னதமான ஒரு அல்லாஹ்வுடைய அருள் பொருந்திய நாளிலே அவனுடைய இல்லத்தில் நாம் எல்லாம் மகிழ்ச்சியோடு குதூகலத்தோடு இந்த ஹஜ்ஜு பெருநாளுடைய தொழுகையை தொழுவதற்காக நிறைவேற்றுவதற்காக அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய கட்டளைகளிலே இஸ்லாமியர்களுக்கு 5 கடமைகளாக அல்லாஹு தஆலா இந்த தீனுல் இஸ்லாம் மார்க்கத்தில் கொடுத்து, அதிலே இறுதி கடமையாக யாருக்கெல்லாம் உடலில் சக்தியும் யாருக்கெல்லாம் ஹஜ்ஜு செய்வதற்குரிய வசதி வாய்ப்புகளும் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் இந்த ஹஜ்ஜை நிறைவேற்றும்படி அல்லாஹுடைய அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியில் இறைவனுடைய கட்டளையாக இருக்கிறது. நம்ம எல்லாம் அறிந்தது. ஹஜ்ஜுடைய வணக்கத்தை நிறைவேற்றுங்கள். ஐயுஹன்னாஸ் கத் ஃபரதுல்லாஹு அலைக்குமுல் ஹஜ்ஜ ஃபஹஜ்ஜு. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்கள், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஹஜ்ஜை கடமையாக்கி வைத்திருக்கின்றான், எனவே நீங்கள் ஹஜ்ஜை செய்யுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்து தருகிறார்கள். அருமையானவர்களே, ஹஜ்ஜை நாம் தள்ளி போடக்கூடாது. தஅஜ்ஜலு அல் ஹஜ்ஜ, யாருக்கு அந்த வசதி இருக்கிறதோ அதை ஹஜ்ஜை நிறைவேற்றிவிட வேண்டும் என்பது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசரமாக நீங்கள் செய்ய வேண்டும் என்று தந்திருக்கிறார்கள். இந்த ஹஜ்ஜு செய்வதன் மூலமாக ஒருவர் ஏழையாக மாட்டார். ஹஜ்ஜு செய்துவிட்டு வந்ததற்கு பிறகு அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு அவர் அன்று பிறந்த பாலகனை போன்று, கவலதத் உம்முஹு, அன்று பிறந்த பாலகனை போன்று, கஅன்னஹு வலதத் உம்முஹு, அல்லாஹ்வினுடைய அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்திற்கு எவ்வளவு சிறப்பு இருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்படி நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய ஹஜ்ஜுடைய வணக்கத்தை, நம்மை ஏழையாகாமல் நம்மை பாதுகாக்கக்கூடிய இந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்தை நீங்கள் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் இந்த ஹஜ்ஜுடைய வரலாறு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நாம் பார்க்கிறோம். ஹஜ்ஜு ஆதம் நபியிலிருந்து எல்லோரும் ஹஜ்ஜு செய்திருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இப்ராஹிம் நபியுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் காபத்துல்லாவை புனர் நிர்மாணம் செய்து மராமத்து பணிகள் எல்லாம் செய்து மறுபடியும் கட்டி எழுப்பினார்கள் என்பதெல்லாம் வரலாறு. அதற்கு பிறகு காபத்துல்லாவும் ஹரமும் இறை நிராகரிப்பாளர்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலம் வரை.
கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திற்கு முன்னால் அந்த காபாவை அவர்கள் எப்படி வைத்திருந்தார்கள் என்றால், ஜாஹிலியாக்களுடைய காலகட்டம், காபாவுக்கு பக்கத்திலேயே குடியிருந்து கொள்வார்கள். குடியிருந்து கொண்டு அந்த காபத்துல்லாவிலே அவர்கள் அதை வைத்து பணம் சம்பாதிப்பது மட்டுமே நோக்கமாக கொண்டிருந்தார்கள். வியாபாரம் அல்லது எல்லோரும் சந்திக்கக்கூடிய ஒரு இடமாக, அந்த இடத்தில் வைத்து குலப்பெருமை பேசக்கூடிய கவி பாடக்கூடிய இடமாக அந்த இடத்தை வைத்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, காபத்துல்லாவில் அருகில் அவர்கள் குடியிருந்து கொண்டு ஒரு சில பேர், அந்த குறைஷிகளிலே சில பேர் என்ன செய்வார்கள் என்றால், அரஃபாவுக்கு போக மாட்டார்கள். அதாவது அரஃபா என்பது 10-12 கிலோமீட்டருக்கு வெளியே இருக்கக்கூடிய, மக்காவிற்கு வெளியே இருக்கக்கூடியது, அங்க போக மாட்டாங்க. ஏனென்றால் நாங்கள் இங்க உள்ள உள்ளூர் வாசிகள், எனவே நாங்கள் மற்றவர்களை விட மிகவும் உயர்வானவர்கள் என்ற அந்த கர்வ எண்ணத்தோடு அவர்கள் அப்படி செய்தார்கள். மினாவில் உட்கார்ந்து குலப்பெருமைகள் பேசிக்கொண்டு கதைகள் பேசிக் கொண்டிருப்பார்கள். குர்பானியுடைய ரத்தத்தை எடுத்து காபத்துல்லாவினுடைய சுவர்களிலே தேய்த்து கொண்டிருந்தார்கள். ஹஜ்ஜு செய்ய மற்ற ஊர்களிலிருந்து வரக்கூடியவர்களை கூட நிர்வாணமாக நீங்கள் இதை வலம் வர வேண்டும் என்று பணித்து அவர்களை கட்டாயப்படுத்தி வந்தார்கள். இப்படி அக்கிரமங்கள், அநியாயங்கள், ஹஜ்ஜுடைய வணக்கத்தை எப்படி அந்த தூய்மையான அந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்தை, அந்த தூய வணக்கத்தை அவர்கள் பாழாக்கியவர்களாக காபத்துல்லாவை மாற்றி வைத்திருந்தார்கள். எம் பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு பிறகு ஹிஜ்ரி 8வது ஆண்டு வரை இந்த மாதிரி இருந்துச்சு. 8வது ஆண்டிற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த வருடம் ஹஜ்ஜு கடமையாக்கப்படலை. ஹிஜ்ரி 10வது ஆண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாக்களோடு 1,24,000 பேர்களோடு தனது ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக வருகிறார்கள். அந்த வழியிலே அரஃபாவுடைய மைதானத்தில் நின்று மிகப்பெரிய உரை நிகழ்த்துகிறார்கள். அந்த உரையை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியும். மிகப்பெரிய உரை, இறுதி உரை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உரை. எப்படி 1,24,000 நபிமார்களை அல்லாஹ் தஆலா அனுப்பி இந்த உலகத்தில் ஓரிரை கொள்கை நிலைநாட்டினானோ, அதுபோல ஒவ்வொரு சஹாபியும் 1,24,000 சஹாபிகளும் ஒவ்வொரு நபியை போன்று அங்கு ஆஜராகி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உன்னதமான உயர்வான உரையை கேட்டார்கள். அந்த உரை இன்று வரையிலும் பொன்னெழுத்துக்களால் பதிக்கப்படக்கூடிய அளவிற்குண்டான மகத்துவம் வாய்ந்த உரை, ஹஜ்ஜத்துல் விதா உரை என்று சொல்லுவார்கள். அந்த இடத்தில் வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு சமுதாயத்திற்கும் சமத்துவத்தை பிரகடனப்படுத்தினார்கள். ஏழையும் பணக்காரனும் நிற வெறி கொண்டவர்கள், அதாவது நிறம் கருப்பு என்பது வேறு, வெள்ளை என்பது வேறு, உயர்வானவர்கள் என்ற ஜாதி மத பேதம் இன மொழி வேறுபாடு எதுவும் கிடையாது. எல்லோரும் சமம். அல்லாஹ்வின் முன்னிலையில் வந்திருக்கிறோம். ஒரே ஆடையில் சீருடையில் வந்திருக்கிறோம். இரண்டே இரண்டு துணி, கீழே ஒண்ணு மேல ஒண்ணு. இதுல எந்த விதமான ஒட்டு துணிகளும் ஒட்டும் கிடையாது, தையலும் கிடையாது. பரதேசிகளாக அல்லாஹ்வுடைய அருளை வேண்டுபவர்களாக, இறைவனுடைய அருளை மட்டும் என்னுடைய வாழ்க்கையில் முதன்மையாக கொண்டவனாக, என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நான் வந்திருக்கிறேன். நான் பெரிய அரசியல்வாதி என்றோ, அதிகாரி என்றோ, அல்லது பெரிய பணக்காரன் என்றோ, வசதி படைத்தவன் என்றோ, நான் ஊர்ல எது வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் உன்னுடைய இல்லத்திற்கு நான் வந்திருக்கிறேன். இந்த மக்கள் அனைவரும் அடியார்கள், நீ அவர்களுடைய ரப்பு. இது ஒண்ணுதான். அதனால எங்களுக்கு மத்தியில் எந்த பேதமும் இல்லை என்று எல்லோரும் தல்பியா முழங்கியவர்களாக, இறைவனை துதித்தவர்களாக அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறோம். அப்ப அதனால சமத்துவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பெண்களை நீங்கள் போக பொருளாக பாவித்துக் கொண்டு வந்தீர்கள், எனவே பெண்களுக்குரிய உரிமைகளை கொடுங்கள். பெண்கள் குறித்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேள்வி கேட்கப்படுவீர்கள். இத்தகில்லா ஃபின் நிசா, பெண்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். வட்டியை ஹராமாக்கினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்றைய தினம் எப்படி துல்ஹஜ்ஜுடைய 9வது நாள் எவ்வளவு மகத்துவமிக்கதாக நீங்கள் கருதுகிறீர்களோ, அதுபோன்று எப்படி இந்த ஊரை புனிதமிக்கதாக நீங்கள் கருதுகிறீர்களோ, எப்படி இந்த நாளையும் இந்த நேரத்தையும் இந்த இடத்தையும் புனிதமான இடமாக நீங்கள் கருதுகிறீர்களோ, அதுபோன்று ஒரு மனிதனுடைய மானம் முக்கியமானது என்று சொன்னார்கள். ஒரு மனிதனுடைய உயிர் உடைமைகள் முக்கியமானது என்று சொன்னார்கள். அடுத்தவர்களை மதிக்க வேண்டும் என்றதை சொன்னார்கள். அதுபோன்று இந்த ஹஜ்ஜத்துல் விதாவிலே வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக மக்களுக்கு வட்டியை ஹராமாக்கினார்கள், பழி வாங்குவதை ஹராமாக்கினார்கள். இது எல்லாம் ரசூலுல்லாஹ் அந்த இறுதி உரையிலே முத்தாய்ப்பாக எல்லா மக்களுக்கும் சொல்லுகிறார்கள். சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே விண்ணை பார்த்து அல்லாஹ்விடத்திலே சொல்லுகிறார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய இந்த தூதுத்துவத்தை நான் முடித்து விட்டேன். மக்களை பார்த்து கேட்கிறார்கள், மக்களே, நான் உங்களிடத்தில் நான் எந்த செய்தியை இங்கு கொண்டு வந்தேனோ அந்த செய்தியை நான் சரியாக செய்து முடித்து விட்டேனா? நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் நீங்க வருவீங்க, நானும் வருவேன், அல்லாஹ் என்னிடத்தில் கேட்பான், உன்னுடைய தூதுத்துவத்தை நீங்கள் என்ன செய்தீர்கள், செய்து முடித்தீர்களா என்று கேட்கின்ற விசாரிக்கப்படுகின்ற பொழுது நீங்கள் என்னை குற்றம் பிடித்துவிடக் கூடாது என்பதற்காக மக்களை பார்த்து சொல்கிறார்கள், நான் உங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செய்து விட்டேனா என்று கேட்கிறார்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதெல்லாம் கேட்கணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்? அல்லாஹ் சாட்சியாக இருக்கிறான், அல்லாஹ்வுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை எப்படி திறந்த புத்தகம் என்பதை பற்றி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி வரையிலும் மக்களே மக்களே, உம்மத்தி உம்மத்தி என்றுதானே இருந்தார்கள். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியில் கேட்கிறார்கள். சபையே நினைத்து பாருங்கள், அந்த அரஃபா மைதானத்திலே 1,24,000 பேர் கூடியிருக்கக்கூடிய சமயத்திலே ஜபலுர் ரஹ்மாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையாற்றிவிட்டு இந்த கேள்வியை கேட்கின்றார்கள். அத்துணை பேர்களும் மௌனம் காத்து அப்படியே அமைதியாக இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதற்கு அந்த மக்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், நீங்கள் உங்களுடைய தூதுத்துவ பணியை மிகச் செம்மையாக நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள் என்று சொல்லிவிட்ட பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணை பார்த்து, அல்லாஹ்வே, யா அல்லாஹ், இதோ இந்த மக்களுக்கு மத்தியிலே நான் கேட்ட கேள்விக்கும் அவர்கள் கொடுத்த பதிலுக்கும் நீயே சாட்சியானன் என்று 3 முறை சொல்லி அந்த உரையை நிறைவு செய்கின்றார்கள். அந்த உரையை நிறைவு செய்ததற்கு பிறகு அல்லாஹு தாலா அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்று உங்களுடைய தீன் பூர்த்தியாகிவிட்டது. வ அத்மம்து அலைக்கும் நிஅமத்தி, என்னுடைய அருளை நான் பூர்த்தியாக்கி விட்டேன். வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, உங்களுக்கு இஸ்லாத்தை மார்க்கமாக நான் பொருந்திக் கொண்டேன் என்ற வசனத்தை அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்குகின்றான். இப்படி ஒரு மிக சிறப்புமிக்க ஒரு நாள், சிறப்புமிக்க ஒரு அந்த ஹஜ்ஜுடைய மகத்துவம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உரை, இது எல்லாம் இந்த உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் ஒரு பாடமாக அமைந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜாஹிலியாக்களுடைய அந்த எல்லா அறியாமை மூட பழக்க வழக்கங்களையும் மாற்றி இந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்தை மிக பரிபூரணமான ஒரு தூய வணக்கமாக மாற்றினார்கள். இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி, ஹாஜரா அம்மையார், இந்த 3 பேர் அடங்கிய அந்த சிறிய குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த சிறிய குடும்பத்தை நினைவு கூறும் விதமாக, அவர்களுடைய தியாகத்தை நினைவு கூறும் விதமாக அல்லாஹு தாலா இந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்திலே உள்ள அத்துணை கிரிகைகளையும் அந்த மக்களுக்கு சமர்ப்பணமாக இன்று வரை அல்ல, இந்த உலகம் இறுதி நாள் வரையிலும் ஹஜ்ஜுடைய வணக்கங்களை வடிவமைத்தான். எவ்வளவு பெரிய தியாகங்களை அவர்கள் மேற்கொண்டார்கள். தன்னுடைய மகனை அறுப்பதற்காக, தன்னுடைய அன்பு மகனையே அறுப்பதற்காக துணிகின்றார்கள். ஏன்? அல்லாஹ்வுடைய கட்டளை என்று. ஷைத்தான் போய் தாயிட்ட வழி கெடுக்கிறான். எம்மா, உங்க பிள்ளைய எங்க கொண்டு போறாரு தெரியுமா? எங்க? விருந்துக்குள்ள போறேன்னு சொல்லிட்டு போனாரு. இல்ல இல்ல, விருந்துக்கு இல்ல, அறுத்து கொலை செய்ய போறாரு, ஏதோ இறைவனுடைய கட்டளையா அப்படின்றார். அப்படின்னு ஷைத்தான் வழி கெடுக்கிறான். அன்னை ஹாஜரா அம்மையார், அப்படியா, இறைவனுடைய கட்டளை என்றால் நிச்சயமாக தாராளமாக அவர்கள் கூட்டிட்டு போகட்டும் அப்படின்னா.
நேரம் இஸ்மாயில் நபிட்ட வர்றான். இஸ்மாயில் நபிட்ட, எப்பா நீ சின்ன குழந்தை, உன்னை போய் கழுத்து அறுத்து சாகடிக்க போறார் உங்க அத்தா அப்படின்னு சொல்லும் பொழுது, இது இறைவனுடைய கட்டளை என்றால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் தந்தையே, தாராளமாக இஃஅல் மா துமர், உங்களுக்கு கட்டளையிடப்பட்டபடி நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். நினைத்து பாருங்கள், எப்படிப்பட்ட மூன்று பேருடைய தியாகம். இந்த தியாகத்திற்கு நிகர் எந்த தியாகமும் கிடையாது என்று சொல்கின்ற அளவிற்குண்டான தியாகம் என்பதால் தான் அல்லாஹ் தன்னுடைய நபியை, இப்ராஹிம் நபியை தன்னுடைய உற்ற தோழன் என்கின்றான். ஹலீலுல்லாஹ் அல்லாஹ் கொடுத்த பட்டம். ஏன்னா நண்பன் தான் உயிரே கொடுப்பதற்கு முன் வருவான். நட்பின் அடையாளமாகத்தான் எந்த கேள்வியும் கேட்காமல் உனக்கு ஒரு பிரச்சனைன்னா நான் வர்றேன் அப்படின்னு வருவான். அதுபோல இப்ராஹிம் நபி அவர்கள் அல்லாஹ்விற்காக தன்னையே தியாகம் கொடுக்க, தன்னுடைய குடும்பத்தையும் எல்லாவற்றையும் அர்ப்பணம் செய்வதற்கு துணிந்ததன் காரணத்தினால்தான் அவர்கள் இன்று வரையிலும் ஹலீலுல்லா என்று போற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் இதையெல்லாம் நினைத்து பார்த்து நம்முடைய வாழ்க்கையிலே உன்னதமான வெற்றியை அடைவதற்கு அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்வோமாக. இன்றைய தினம் மகிழ்ச்சியோடு மகிழ்ச்சி பொங்க ஒருவரை ஒருவர் ஆற தழுவி உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் அந்த வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டு இறைவனிடத்தில் வணங்கி தக்பீர் சொல்லி இன்றைய தினத்தை சந்தோஷமாக ஆக்கிக் கொள்வோமாக. வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நல்லருள் புரிவானாக. அனைவருக்கும் ஹஜ் பெருநாளுடைய ஈதுல் அல்ஹாவுடைய வாழ்த்துக்களும் துஆக்களும் என்று கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.